வணக்கம். லதா சேதுராமன், தஞ்சாவூர், நம்பர் நானூற்றி அறுபத்தி ஐந்து. சிவன் பாடல். ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமான நாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமான நாதனே. குருவாய் அமர்ந்த சிவனே, குன்றாய் எழுந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, மண்ணாள வந்த சிவனே, அருளை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே, அருளை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாந்த சிவா. ஓம் ஜீவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங் சதா சிவா. ஓம் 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 எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறது. ஓம் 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 எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறது. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. நான் யார் என்றே நடந்திடும் ஈசனே, நாகாபரணம் சூடிடும் நேசனே, எங்கும் நிறைந்த சிவனே, எதிலும் உறைந்த சிவனே, எல்லாம் அறிந்த சிவனே, ஏழை கிறங்கும் சிவனே, உன்னை நினைந்து உருகும் எனக்கு அருள்வாய் அருணாச்சலனே. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவசங் சதா சிவா. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே. ஓம் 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 சிவ சிவ என்னும் நாமமே சிந்தை இனிமை சேர்க்குதே. சிவ சிவ என்னும் நாமமே சிந்தை இனிமை சேர்க்குதே. தீயின் தூணாய் நிறைந்திடும் ஈசனே, எங்கோர் பவனே சோலை நிவாசனே, மணலாய் எழுந்த சிவனே, புனலாய் பொழிந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, காற்றாய் கலந்த சிவனே, வானாய் வளர்ந்து என்னில் நிலைந்து சுடரும் அருணாச்சலனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர சதா சிவா. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமான நாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமான நாதனே. அன்பே சிவமான நாதனே. அன்பே சிவமான நாதனே. அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் வணக்கம். லதா சேதுராமன், தஞ்சாவூர், நம்பர் நானூற்றி அறுபத்தி ஐந்து. சிவன் பாடல். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரணே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. மணலே நம சிவாயம், அழகே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. களியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹர ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. புதலே நம சிவாயம், பொருளே நம சிவாயம், புகழே நம சிவாயம், புனிதம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதக்களியே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. தவமே செய்யும் ஜோதிலிங்கமே ஹரணே போற்றி. வேதம் நம சிவாயம், நாதம் நம சிவாயம், பூதம் நம சிவாயம், போதம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. மணிப்பூதமாய் சூட்சும காட்டும் அன்னு அருணாச்சலனே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. மங்கள சிவனாய் தங்கிடும் வடிவே சிங்கனார் போற்றி. நவ ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. அன்பே நம சிவாயம் அழகே நம சிவாயம் பண்பே நம சிவாயம் பரிவே நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.